Hi, good afternoon. Thursday, Wednesday நேற்றே நடந்த சீரீஸ் தான். இது வந்து ஆஃபீஸில் ஒரு ஃபெஸ்டிவல் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே ஒன் பை ஒன்னாக இந்த நோன்பு பெருநாளைக்கு வந்து எல்லாருமே நிறைய அவங்க வீட்டில் செஞ்ச ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நேற்றுக்கு எங்கள் பார்ட்டி. ஸோ நான் வந்துட்டு இந்த டொனட் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க செய்வாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி கலர் கலராக வண்டர்ஃபுல்லான இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாம் போட்ட ஒரு சூப்பரான டொனட் தான் நான் கொண்டு போயிருந்தேன். ஸோ வீட்டுக்கும் நான் சேர்த்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் மன்ஹாக்கு வந்துட்டு இந்த டொனட்டை கொடுத்தேன். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வைங்கம்மா, நான் அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்னு ரெண்டு சாப்பிட்டாங்க, ஃபுல் ஃபில்லிங்ஸோட. நைட்டுக்கு டின்னருக்கு வந்து இந்த தோசை மாவு, தோசை எப்போவுமே நான் வந்து மூணு மாவும் மிக்சிங் பண்ணி தான் நான் தோசைக்கு மாவு கரைப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இந்த உளுத்த மாவும், கூடவே இந்த மைதா மாவும், அது கூட ஆட்டா ஃப்ரெஷ் மாவும் கொஞ்சமாக சேர்த்து, அதில் வந்து உப்பும் சேர்த்துட்டு இந்த ஈஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ணி, மாவை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணியும் போட்டு நம்ம மாவு எப்படி கரைப்போமோ, ஸோ மாவை கரைச்சிட்டு நான் ஒரு 6 அல்லது 7 மணித்தியாலம் அப்படியே ஊற வச்சிடுறேன். இது வந்து டின்னருக்கு இல்லை, சாரி, நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செஞ்சுருந்தேன். ஸோ நைட்டே நான் வந்து மாவை போட்டு வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே நான் இந்த மாதிரி தோசையை போட்டு, எனக்கு என்னென்னு பார்த்தா சட்னிக்கு வந்து இந்த பெரிய மிளகாயை போட்டு தான் நம்ம இந்த சட்னி செஞ்சுருக்கிறோம். ஸோ இது ரொம்ப ஸ்பெஷலான சட்னி, ரொம்ப வாசமாக இருக்கும். தேங்காய் பூ, அதுக்கு கூட வெங்காயம், தேசிப்புளி, உப்பு, இந்த பெரிய மிளகாயும் போட்டு நம்ம சட்னி அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
என்னை பல நொடிகள் சிந்திக்கவும் வைத்தது. இதை அவள் நேரில் சொன்னால் பல ஆண்டுகள் அவள் சந்தோஷப்படுவாள். ஆனால் என்னுள் இந்த கவிதையை நான் மறைத்து வைத்துக் கொண்டால் ஆண்டுகள் பூராகவும் அவள் நினைப்பாகவே இருந்து கொண்டிருக்கும்.
கவிதை எனக்கு ரொம்ப க்ரியேட்டிவிட்டிவாக அவர் அனுப்பியிருந்தார். ஸோ thanks for this கவிதை. இன்னொரு வீட்டில்.